கடந்த 8/3/2018 அன்று srivillipudur ஆட்டோ ஓட்டுநரான சீனிவாசகன், புதிய தமிழகத்தின் முன்னாள் ஒன்றிய செயலாளர் அவர்களை சில கூலிப்படை குரூப்புகள் ஆட்டோவின் மூலமாக கடத்தி சென்று கொலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்ட காரணத்தினால் அவருக்கு காயங்கள் ஏற்பட்டதால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். அந்த பிரச்சனையின் காரணமாக 14/3/2018 புதிய தமிழகத்தின் நிறுவனரும் தலைவரும் டாக்டர் krishnasamy அவர்கள் ஒரு மிக மாபெரும் ஒரு போராட்டத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரில் அறிவித்திருந்தார். அந்த அறிவித்தின்படி சரியாக மதியம் அந்த போராட்டம் 2000-3000 பேர் நபர்களோடு புதிய தமிழக கட்சி மற்றும் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு மாபெரும் ஒரு கண்டன போராட்டமாக நடந்திருந்தது. அந்த போராட்டத்தின் பின்விளைவாக இன்று தின இந்து பத்திரிகையின் வாயிலாக புதிய தமிழகத்தின் நிறுவனர் தலைவர் krishnasamy மீதும் அந்த மாவட்ட செயலாளர் ராஜலிங்கம் மற்றும் ஒன்றிய செயலாளர் கண்ணன் ஆகியோர் மீது 143, 188 போன்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை புதிய தமிழகம் கட்சி சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 10 நாள் ஆகியும் இதுவரை அந்த காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு puthiya thamilagam தயார் பண்ணி நீதி கேட்பதற்காக அன்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடந்திருந்த அந்த ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இன்று வழக்கு பதிவு செய்திருக்கிறது இந்த srivillipudur காவல்துறை. இந்த காவல்துறை மக்களுக்கான காவல்துறையா இல்லை ஒரு குறிப்பிட்ட vpmsanker போன்ற கூலிப்படைக்கான ஒரு காவல்துறையா அப்படிங்கிறது மக்களிடத்தில் பெரும் சந்தேகம் எழுந்துள்ளது. இது இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு உண்டான பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய ஒரு வெறுப்புணர்வை இந்த காவல்துறை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இதனால் தென் மாவட்டத்தில் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர்கள் மக்கள் மீது மட்டும் இந்த காவல்துறை தொடர்ந்து அத்துமீறி கொண்டு இவர்களுக்கு முறையான ஒரு தீர்வை தருவது இல்லை என்பதை இது மூலம் நாங்கள் சொல்லிக்கிறோம்.
நான் என்ன சொல்றேன்னா, srivillipudur VPM Shankar group இந்த டீம் தான் வந்து கூலிப்படையை ஏவிட்டு சீனிவாசன் அவர்களை வந்து கொலை செய்ய முயற்சிக்கிறாங்க. அப்போ இது சரியான முறையில் இந்த காவல்துறை இந்த நேரத்திற்கு அவங்களை கைது பண்ணி வழக்கு பதிவு பண்ணி சரியான ஒரு தண்டனையை வாங்கி கொடுத்துருக்கணும். கொடுக்கல. இதற்கு ஏன் என்று நீதி கேட்டால் இதுக்கு பத்திரிகை ஊடகங்களும் அந்த எங்கள் மீது வழக்கு தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், தென் மாவட்டத்தில் இப்பொழுது ஓரளவுக்கு அமைதியான சூழ்நிலை இருக்கிறது. மீண்டும் 1997 96 விரும்புகிறார்களா இந்த தென் மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் என்பதை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நாங்கள் ஜனநாயக முறைப்படி மக்களை ஒரு நல்ல ஒரு திசையை நோக்கி அழைத்து செல்வதற்காக எங்களது புதிய தமிழகத்தின் முதல்வரான ஐயா டாக்டர் அவர்கள் நல்வழிப்படுத்தி கொண்டுகிட்டு போகும் இந்த காலகட்டத்தில் நீதி கேட்டு நாங்கள் கண்டன போராட்டம் நடத்தியதற்கு எங்கள் மீதே வழக்கு போடுகிறீர்கள். நான் கேட்கிறேன், இந்த காவல்துறையை, நீ அரசாங்கத்திற்காக காக்கி சட்டை போட்டு பணிபுரிகிறியா, இல்லை இந்த VPM Shankar குரூப்புக்கு இந்த காக்கி சட்டையை கழட்டி வச்சுட்டு அடியாளா போயிரு, உன் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு காக்கி சட்டையை கழட்டி ஓரமாக வச்சுட்டு நீ அவனுக்கு அடியாளா போயிரு. மீண்டும் மீண்டும் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, சமூக நீதிக்காகவும் சமூக ஒற்றுமைக்காகவும் எங்கள் தான தலைவர் டாக்டர் ஐயா krishnasamy அவர்கள் தொடர்ந்து 25 வருடமாக ஒரு மாபெரும் கட்டமைப்பு அமைத்து போராடி கொண்டிருக்கும் அவரை நீ வந்து வழக்கு பதிவு பண்ணி இருக்கிற செய்தி வந்திருக்கு. இதை நாங்கள் வன்மையாக puthiya thamilagam சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் தென் தமிழகத்தில் நடக்குமானால் தென் தமிழகம் கலவர பூமியாக மாறுவதற்கு இந்த காவல்துறையும் இந்த அரசாங்கமும் தான் பொறுப்பேற்க வேண்டும். அதே போல இந்த ஊடகங்கள், நாங்கள் puthiya thamilagam சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் சார்பாகவும் பெரிய மாநாடு நிகழ்ச்சிகள் வச்சால் அதை நீங்க பத்திரிகையில் வெளியிடுறதில்லை. அதாவது கிரைம் நம்பர் 131 ஆன்லைனில் தட்டி எடுத்துட்டு அந்த செய்தியை கேதர் பண்ணி இந்த tamil இந்து பத்திரிகை இன்னைக்கு போட்டிருக்கு, krishnasamy மீது வழக்கு பதிவு அப்படின்னு. ஏண்டா உங்களுக்கு என்ன, நீ பத்திரிகை நடத்துறியா இல்லை பணக்காரன்ட்ட காசை வாங்கிட்டு கைக்கூலி வேலை பார்க்குறியா? நேர்மையான முறையில் ஊடகங்களும் பத்திரிகைகளும் நடந்து கொள்ளுங்க. இல்லை இது வேற மாதிரியான ஒரு ஒரு தப்பான ஒரு விஷயத்துக்கு தான் இது போகும். ஊடகத்தையும் பத்திரிகையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக வழக்கு பதிவு பண்ணியிருந்த அந்த srivillipudur டவுன் போலீஸ் இதை உடனே திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் இதற்கு மிகவும் இன்னொரு மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தான் தள்ளப்படுகிறீர்கள் என்பதை நான் சொல்லிக்கொள்கிறோம். இந்த காக்கி சட்டை தயவு செய்து போலீஸ் அதிகாரிகள் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10-15 வருஷமா தென் மாவட்டத்தில் எந்த விதமான கலவரமும் இல்லாமல் பொதுமக்கள் ஒரு இணக்கமான சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வழக்கு பதிவு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டுட்டு வந்து பத்திரிகையில் பிரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இல்லை என்றால் நான் சொல்கிறேன், தயவு செய்து அந்த srivillipudur டவுன் போலீஸ் இருக்கீங்கல்ல, இன்ஸ்பெக்டரு எல்லாம் சொல்கிறேன், சேர்த்து தான் சொல்கிறேன், காக்கி சட்டையை ஓரமாக கழட்டி வச்சிரு. பேசாம vpmsanker குரூப்புக்கு அடியாளாக போயிரு. அடியாளாக போயிட்டு எங்கிட்ட நேரம் வந்து போது நாங்கள் பார்த்துக்குறோம். எங்கள் மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு கட்டுப்பட்டு இருக்காங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்குக்கு கட்டுப்பட்டும், இந்த அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டும், ஜனநாயகத்துக்காக கட்டுப்பட்டும் தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை நாங்கள் இறங்கி வேலை பண்ணோம்னா வேற மாதிரி ஆயிரும். அன்னைக்கு ஒரு 2000 3000 பேர் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவ்வளவு அமைதியான முறையில் எங்கள் தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புக்குரிய ஐயா டாக்டர் krishnasamy அவர்கள் எந்த விதமான ஒரு அசம்பாவிதம் நடந்து விடாமல் மிகவும் கவனமாக மிகவும் எச்சரிக்கையாக பார்த்து பார்த்து அந்த மேடையில் மக்களை ரொம்ப சமாதான முறையில் நமக்கான நீதியை நம்ம கேட்டு பெறணும். நீ இன்னைக்கு வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்க, இது எந்த விதத்திலையும் இது நியாயம் கற்பிக்க முடியாது. உடனடியாக இந்த வழக்கு பதிவை நீ திரும்ப பெறணும். திரும்ப பெறவில்லை என்றால் மீண்டும் தேவேந்திரகுல மக்களும் புதிய தமிழகமும் இணைந்து அடுத்து ஒரு போராட்டத்தை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த போராட்டத்தில் என்ன எப்படி நடக்கும் என்பதை முடிவு பண்ணிக் கொள்ளுங்கள்.